வணக்கம், Ponni Sudhakaran. இன்றைய தலைப்பு பிரபஞ்ச சக்தியும் தெய்வத்தின் ஆசீர்வாதமும். இந்த பிரபஞ்சத்தில் நம்மளுடைய தேவைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஆன்மீக வழிபாட்டுகள் மூலியமாக, தெய்வத்தினுடைய ஆகர்ஷண சக்திகள் மூலியமாக நம்மளுடைய தேவைகளை நிவர்த்தி பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வழிபாட்டு முறைகளில் தெய்வங்களை வழிபாடு பண்ணுறதுல பல வகைப்பட்ட முறைகள் இருக்குது. காவல் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ஆண் தெய்வம், பெண் தெய்வம், இப்படி நிறைய விஷயங்கள், நிறைய பரிணாமங்கள் இருக்குது. ஆனால் பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரே விதமான ஆத்மார்த்தம சக்தி. பஞ்சபூதங்கள் அடங்கிய இந்த உலகத்தில் நம்மளை உடலில் பஞ்சபூத சக்திகள் நிறைஞ்சிருக்கு. இந்த பஞ்சபூத சக்திகளை நம்ம உடல் கூட நம்ம மனதோட ஒத்து அதை கனெக்ட் பண்ணும் பொழுது வாழ்க்கையில் மிகச்சிறந்த நற்பலன்கள், இதுவரைக்கும் நடக்காத விஷயங்கள், இதுவரைக்கும் தள்ளி போன விஷயங்கள், இதுவரைக்கும் கிடைக்காத விஷயங்கள் அனைத்துமே இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ பிரபஞ்ச சக்தியும் தெய்வ வழிபாடும் அப்படிங்கிறது ரெண்டும் ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகப்பட்ட ஒரு விஷயம். எப்படி பூமியினுடைய அந்த புவியீர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கோ, அதே மாதிரி இந்த பஞ்சபூத சக்திகள் நம்ம உடலுக்குள்ளார அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அப்போ நம்ம வந்து பஞ்சபூத சக்திகள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய ஒருமுகத்தன்மை என்று சொல்லக்கூடிய மன திடம் மற்றும் நம்பிக்கை, செயல்திறன், இது மூணு ஒற்றுக்க செயல்படும் பொழுது மட்டும்தான் இந்த பிரபஞ்ச சக்திகள் நமக்கான தேவைகளை முழுமையாக நமக்கு கொடுக்கும். அப்போது இந்த பிரபஞ்சத்தினுடைய சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் பலவிதமான சூட்சம முறைகளை நம்ம சித்தர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் பலதரப்பட்ட நூல்களில் பதிவுகளாக கொடுத்துருக்குறாங்க. அதில் ரொம்ப குறிப்பாக உள்ள ஒரு விஷயம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பிரபஞ்சத்திட்ட நம்ம முறையிடக்கூடிய விஷயம், பிரபஞ்சத்தினுடைய அமைப்பில் நம்ம நம்ம மனதில் தோன்ற விஷயங்களை அவங்கள்ட்ட சரணடையக்கூடிய விஷயம். அப்போ பிரபஞ்சம் அப்படிங்கிறது என்ன? பஞ்சம், பஞ்ச அங்கங்கள். பிரபஞ்சத்தினுடைய விஷயத்தில் ஐந்து விதமான சக்திகள் நம்மளுடைய உடம்புலையும் அதை இயக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதை ஆசீர்வாதத்தோட பயன்படுத்தணும். அதுக்கு மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு முறை மிகச்சிறந்த ஆக்டிவேஷன் டூல். இப்போ மெடிடேஷன் எப்படி பண்ணணும், பேசிக்காக தியானம் அப்படிங்கிறத எப்படி நம்ம உணரணும், நம்ம உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய அதிர்வலைகளை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை வரக்கூடிய வீடியோ பதிவுகளில் தனித்தனியாக முத்திரைகளை பயன்படுத்தக்கூடிய விஷயம், முத்திரைகள் மூலியமாக முத்திரைகளை வைத்து தியானம் செய்யும் பொழுது நம்ம கேட்கக்கூடிய விஷயத்தை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும்.
அது சம்மந்தப்பட்ட விரிவான பதிவுகளை வரக்கூடிய வீடியோக்களோட தனித்தனியாக பதிவு பண்ணுறேன். படித்து பார்த்து தெரிந்து பயன்பெறுங்கள். நன்றி. Ponni Sudhakaran.